அன்னை தமிழுக்கு வணக்கம். திருவாசகம் சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. பொருள்: நமச்சிவாய வாழ்க, நாதன் திருவடி வாழ்க, கண்ணிமைக்கும் நேரமும் என் நெஞ்சம் பிரியாதவனுடைய திருவடி வாழ்க, திருவாவடுதுறை ஆண்டருளும் குருவாகிய மாணிக்கத்தின் திருவடி வாழ்க, தானே ஆகமமாகி நின்று நமக்கு அருகில் வருபவனுடைய திருவடி வாழ்க, ஒருவனாகியும் பல உரு கொண்டு பல உரு கொண்டும் இருக்கும் இறைவனின் திருவடி வாழ்க. பாடல் இரண்டு. வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் பிஞ்ஞகன் தன் மெய் பெய் பெய்கழல்கள் வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் மெய் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. பொருள்: என்னுடைய வேகத்தை போக்கி ஆண்டு கொண்ட மன்னனின் திருவடி வெல்லட்டும். பிறப்பினை நீக்குபவனாகிய தல தலைக்கோலமுடைய பெருமான் அணிசேர் கழல்கள் வெல்லட்டும். தன்னை விடுத்து நிற்பவர்களுக்கு வெகு தூரத்தில் உள்ள அரிய பொருளாக உள்ள பெருமானின் பூ போன்ற மென்மையான கழல்கள் வெல்லட்டும். கைகூப்பி வல் வழிபடுவார் உள்ளத்தில் மகிழ்ந்திருக்கும் மன்னனுடைய கழல்கள் வெல்லட்டும். தலை தாழ்ந்து வணங்குவார்களை மிக உயர்ந்த நிலைக்கு ஓங்க செய்யும் பெருங்குணம் வாய்ந்தவனுடைய கழல்கள் வெல்லட்டும். பாடல் மூன்று. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, நேசன் திருவடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. பொருள்: எல்லாவற்றையும் உண்மையாக கொண்டவனின் திருவடி போற்றி, எம் தந்தை என நின்று அருளுபவனின் திருவடி போற்றி, ஒளிவடிவானவனின் திருவடி போற்றி, சிவன் எனப்பெறும் செம்பொருளின் சிவந்த திருவடி போற்றி, அன்பினில் நிற்பவனான தூயவனின் திருவடி போற்றி, மாயப் பிறப்பினை நீக்கும் உயர்ந்தோனின் திருவடி போற்றி, அமைப்பு சிறந்து விளங்கும் திருப்பெருந்துறையில் இருக்கும் நம் தேவனின் திருவடி போற்றி. பாடல் நான்கு. ஆராத இன்பம் அருளுமலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். பொருள்: அடங்காத இன்பம் அருளும் கருணையின் மலை போன்றவனுக்கு போற்றுதல்கள். சிவபெருமான் என்னுடைய சிந்தையில் பெருங்கருணையால் வந்திருக்கின்ற காரணத்தால் அவனுடைய திருவருளே துணையாக கொண்டு அவனுடைய திருவடியை வணக்கம் செய்து உள்ளம் மகிழும் வண்ணம் சிவபுராணமாகிய இதனை முன் செய்த வினைகளெல்லாம் தீரச் சொல்லுகிறேன். பாடல் ஐந்து. கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டா எழில் ஆர்கழல் இறைஞ்சி விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விளங்கு ஒளியாய் எண்ணிறந்து எல்லையில்லாதேனே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழும் ஆறு ஒன்றறியேன். பொருள்: நெற்றியிலே ஒரு கண்ணுடைய பெருமான் தன்னுடைய கருணை கண் காட்டியதால் இங்கு வந்தேன். சிந்தனை கெட்டாத பேரழகு மிக்க கழல் போன்ற திருவடிகளைத் தொழுந்து நின்று வானம் பூமி மற்றும் இவை தவிர மீதி உள்ளன யாவையுமாய் ஒளிமிக்கதாயும் அளவிடும் எல்லைகளெல்லாம் கடந்துள்ள பெருமானே, என் பெரிய பெரிய தன்மைகள் மோசமான வினைகளில் கிடைக்கும் நான் புகழ்ந்து போற்றும் வகை தெரியாது இருக்கிறேன். பாடல் ஆறு. புல்லாய் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் சொல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். பொருள்: புல்லாகவும் சிறு செடிகளாகவும் புழுவாகவும் மரமாகவும் பலவகை மிருகங்களாகவும் பறவைகளாகவும் பாம்பாகவும் கல்லில் வாழும் உயிராகவும் மனிதராகவும் உடல் நீங்கிய பேய்களாகவும் பலதரப்பட்ட கணங்கூட்டங்களாகவும் வலிமை மிகுந்த அசுரர்களாகவும் முனிவராகவும் தேவராகவும் இந்த அசையும் மற்றும் அசையாதவற்றால் ஆன அண்டம் முழுவதும் சென்று எல்லா பிறப்பும் பிறந்து கழித்துவிட்டேன் எம்பெருமானே.